Welcome to BanumathyGuru kitchen. இது இன்றைக்கி வந்து ரெசிபி வாழைத்தண்டு கூட்டு. டெய்லி வந்து அந்த பாக்ஸ்க்காக நம்ம வந்து ஒரு ரெசிபிகள் போட்டுட்ருக்கோம். அது திரும்பி கண்டினியூ பண்ண போகிறேன். சென்டரில் வந்து இன்றைக்கி வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்தார் ஹஸ்பண்ட். வாங்கிட்டு வந்துட்டு சரி ரொம்ப நாளாச்சு செஞ்சு இன்றைக்கி செய்யுன்னு சொன்னார். அதுக்காக அவருக்காக இன்றைக்கி வாழைத்தண்டு கூட்டு பண்ணுறேன். நீங்களும் பாருங்கள். வாழைத்தண்டு கூட்டுனா இது வந்து துவரம்பருப்பு வச்சு அது சில பொடி போட்டு புளி ஊற்றி செய்ய போகிற கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வாழைத்தண்டு கூட்டு. நான் அது வந்து வாழைத்தண்டு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்றைக்கி எப்படி செய்யலாம், என்னோடய மெத்தடில் எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இது பற்ற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பாருங்கள், இந்த வாழைத்தண்டை வந்து நான் கட் பண்ணி இந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து இப்படி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நார் இருந்தால் நார் எடுத்துடணும். ஆக்சுவலாக இது என்னவோ லக்கீலி நாருன்றது கொஞ்சம் கூட கிடையாது. இல்லைன்னா சுற்றி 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 எடுப்பேன் நான். இது வந்து அந்த அளவுக்கு நார் கிடையாது இதில். இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி நெருக்கிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நெருக்கிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம், இல்லைன்னா கருத்துரும். இந்த மாதிரி போட்டு இப்போ வந்து பாருங்கள், கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டால் போதும். இது வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு ஒரே ஒரு வர மிளகா கட் பண்ணி போட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி. கடுகு வெடிச்சிட்ருக்கு. இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் இதான உடனே வாழைத்தண்டு வேக போட்டுக்கலாம். ஒரு வாழைத்தண்டு பீஸ் வாங்கிட்டு வந்து அதில் நான் பாதி கூட இல்லை கட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ போதும் இதுக்கு. இன்னொரு நாள் நாளைக்கு வந்து பொரியல் அது எப்படி பண்ணுறதுன்றதை பொரியல் பண்ணி பார்க்கலாம். இது பொரியலும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து துவரம்பருப்பு போட்டிருக்கேன். பொரியலுக்கு வந்து பாசிப்பருப்பு போட்டு பண்ணலாம். இது வந்து இதை வந்து நம்ம இப்போ வேக விட்டுட்டு துவரம்பருப்பு இதுக்கு கொஞ்சமாக தண்ணி போட்டு வேக வச்சுட்டு துவரம்பருப்பை வந்து நான் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கரண்டியில் 2 கரண்டி பருப்பு போட்டு வேக வச்சுருக்கேன், போதும். இதில் 2 கரண்டி துவரம்பருப்பு. அதுக்கப்புறமா புளியை வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக, இது வந்து அதிகமாக தான் ஊற போட்டிருக்கேன் ரசம் செய்கிறதுக்காக. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக இது சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி இருந்தால் இதுக்கு போதும். இது புளியை ஊற போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பொடி, இந்த பொடியை வந்து ஏற்கனவே நான் 2-3 ரெசிபிகளுக்கு போட்டிருக்கேன். அது என்னன்றது நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் உங்களுக்கு. இது என்ன தனியாகவும் இதில் வந்து வெந்தயம், மிளகாய், கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மெயினாக தனியாகவும் வெந்தயமும் மிளகாவும் கொஞ்சம் அந்த கெட்டி கொடுக்கறதுக்காக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது சேர்ந்துருக்கு. இந்த பொடி என்ன அளவுகன்றது நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். கொஞ்சம் தேங்காய், கோகனட் இவ்வளோ, ஒரு 2 டீஸ்பூன் கோகனட் போதும். இப்போ வந்து இது வந்து நல்லா வேக விட்டுடலாம். இது வந்து வேகட்டும். இப்போது நல்லா வாழைத்தண்டு நல்லா வெந்தாச்சு. வாழைத்தண்டு சீக்கிரமாக வெந்துடும். இப்படி அமுத்தி விடும்போது பாருங்கள், பீஸ் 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 ஆகிடுச்சு. டக்குன்னு 2 துண்டு ஆகிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கல்லுப்பு தான் போடுறேன். உப்பு போட்டு ஒரே ஒரு நிமிஷம் கலக்கிட்டு கரைஞ்சிரும் ஒரு 2 நிமிஷத்தில். இதுக்கு தேவையான இந்த பொடி போட்டுடலாம். ஒரு 2-3 டீஸ்பூன் பொடி போட்டு தேங்காவும் போட்டுடலாம். பொடி, தேங்காய். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து காய் வெந்துடுச்சுனாக்கா, வாழைத்தண்டு வெந்துடுச்சுன்னா நம்ம ஏற்கனவே பருப்பு குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து இந்த பருப்பை வந்து இதோடு சேர்த்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. சாப்பாடோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் நீங்கள். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு இதுக்கு கொஞ்சமாக, இது எல்லாமே வெந்ததுனால பொடியும் ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கனால ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இதுக்கு வந்து புளி தண்ணி விட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. புளி தண்ணி லாஸ்ட்டில் விட்டதுனால ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. வாழைத்தண்டு, துவரம்பருப்பு, கொஞ்சம் அந்த பொடி, புளித்தண்ணி எல்லாம் விட்டு பண்ணியாச்சு. இப்போது கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டு கூட்டு ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயிடுச்சு வாழைத்தண்டு கூட்டு. இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நிறைய வேறு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருப்பீங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வாழைத்தண்டு கூட்டு. இது வந்து இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டுட்டு, இது வந்து இப்படி சூடாக செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, இது ஒரு 1/2 ஸ்பூன் நெய் விட்டு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். நான் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக சாப்பிட்டா தான் உங்களுக்கு இதில் வந்து எந்த விதமான வேறு வெங்காயம், அந்த தக்காளி வந்து கண்டிப்பாக இதுக்கு போடவே கூடாது. தக்காளி போடாமல் லைட்டாக புளி தண்ணி போட்டு தான் இது வந்து செய்யணும். சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.